Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மீனாவோட தங்க நகையை கண்டிப்பாக மனோஜும் அம்மாவும் சேர்ந்து தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற விஷயத்த பார்வதி மூலமாக வெளிக்கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முத்து நினைச்சாலும் முத்துவும் பார்வதியும் பேசிட்டு இருக்க சமயம் கரெக்டாக பார்வதி முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் நடந்த விஷயத்தையும் உண்மையவும் சொல்ல வரும்போது அங்கே வந்த விஜயா பார்வதியை சொல்ல விடாம தடுத்து நிப்பாட்ட பார்வதிக்கு அப்பதான் மூச்சே வருது. நல்ல வேலை, நான் என்னவோ இங்கே முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் கொஞ்ச நேரத்தில் சொல்லியிருப்பேன். விஜயா வரப்போய் எப்படியோ நான் உண்மையை சொல்லவும் இல்லை, விஜயாவை காட்டி கொடுக்கவும் இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லாவே புரியுது, இங்கே இப்போ கரெக்டான சமயத்தில் விஜயா வந்துட்டாங்க. இதுக்கு மேலேயும் நம்மக்கிட்ட பார்வதி அத்தை எந்த உண்மையவும் சொல்ல போகிறதே கிடையாது. பேசாம நாம வேற வழியில தான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம முத்துவும் மீனாவும் அங்கேருந்து வெளியில வந்துடுறாங்க. ஆனா முத்துவோட மனசே சரியில்லை. எப்படியாவது மீனாவுக்கு அவளோட தங்க நகையை திருப்பி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா நம்ம போடுற திட்டம் எல்லாமே வீணாயிட்டே இருக்கு. மனோஜ் கிட்ட அந்த பலகுரல் பேசி உண்மையை வாங்கிடுவான்னு பார்த்தா இந்த மனோஜ் நல்லா உஷாராயிட்டு உண்மையை சொல்லாம காலை கட் பண்ணிட்டான். இப்போ பார்வதி அத்தை உண்மையை சொல்ல வரும்போது கரெக்டாக அம்மா வந்து தடுத்து உண்மையை சொல்ல விடாம பண்ணிட்டாங்க. இன்னும் இதுக்கு மேலே என்ன செய்யறதுனே தெரியல. உண்மையை கண்டுபிடிச்சாதான் மீனாவோட தங்க நகையை எப்படியாவது மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு முத்து ரொம்பவே வருத்தப்படுற சமயம் இங்க மீனா முத்துவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க மீனா முத்துக்கிட்ட, என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் தொலைஞ்சு போன என் தங்க நகையை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு தோணுதுங்க. பேசாம நீங்க இன்னும் எத்தனை நாள் தான் சவாரிக்கு போய் சம்பாதிக்காமையே இருப்பீங்க? நீங்க சவாரிக்கு போய் உங்க வேலையை பாருங்க. அப்பதான் இந்த நகை தொலைஞ்ச விஷயத்த கொஞ்சமாவது மறப்பீங்க. நீங்களும் நானும் நகையை மீட்டெடுக்க வேற வேற வழியை யோசனை பண்ணி பல திட்டங்களை போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா எந்த திட்டமும் கை கொடுக்க மாட்டேங்குதே. அத்தையும் உங்க அண்ணன் மனோஜும் சேர்ந்து தான் என் தங்க நகையை எடுத்திருக்காங்கன்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியுது. ஆனா ஆதாரம் இல்லாம இந்த உண்மையை வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா நம்பவே மாட்டாங்கங்க. ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும் இந்த தங்க நகையை பத்தி நம்ம பேசவும் வேண்டாம், வேற எந்த விதமான திட்டத்தையும் போடவும் வேண்டாம். கண்டிப்பா பொய் சொல்லி தப்பிக்க நினைக்கிறவங்களுடைய உண்மை முகம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. அன்னைக்கு நீங்க யாருன்றத அவங்களுக்கு காட்டுங்க. இப்ப நீங்க சவாரிக்கு கிளம்புங்க அப்படின்னு மீனா முத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சமயம் செல்வம் கால் பண்றாரு. ஆனா செல்வம் காலை அட்டன் பண்ணாம, ஏற்கனவே பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு, இதுல செல்வம் வேற கால் பண்ணிட்டு இருக்கான், இப்ப அவன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா, என்னங்க நீங்க செல்வம் அண்ணன் அடிக்கடி உங்களுக்கு கால் பண்ண மாட்டாரே, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுதான் நான் கால் பண்றாரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல முத்துவும் செல்வம் கால் பண்ணதை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மீனா முத்துக்கிட்ட, அதான் செல்வ அண்ணன் புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஏற்கனவே உங்கள் அண்ணன் மனோஜ் கடைக்கு போய் வாங்காமல் விட்டுட்டாரு. பாவம் அவருக்கு எப்படி ஃப்ரிட்ஜை பார்த்து வாங்கணும்னு தெரியாது இல்லையா? அதனால அவர் சொன்ன மாதிரியே அவர் கூடவே போய் நல்ல ஃப்ரிட்ஜாக வாங்கி கொடுங்கங்க. பாவம் கால் பண்ணி உங்களை தானே உதவிக்கு வர சொல்கிறாரு. நீங்கள் இனி இதை பற்றி யோசிக்காதீங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையும் அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும் முத்துவை செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜ் வாங்க உதவி செய்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் முத்துவுக்கும் செல்வத்துக்கும் தெரிய வருது, அந்த ஓனர் ஏற்கனவே இந்த இடத்துல கடை போடக்கூடாதுன்னு போலீஸ் சொல்லியும் கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதனால போலீஸ் அந்த கடைக்குள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாத முத்துவும் செல்வமும் அந்த கடைக்கு ஃப்ரிட்ஜ் வாங்க போனதால அங்க வந்த போலீஸ் முத்துவையும் செல்வத்தையும் என்ன ஏதுன்னே விசாரிக்காம இவங்க ரெண்டு பேரும் அந்த கடையில தான் வேலை பார்க்குறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லார் கூடயும் சேர்ந்து முத்துவையும் செல்வத்தையுமே ஜீப்ல ஏத்துறாங்க. ஆனா முத்துவும் செல்வமும், என்ன சார் நீங்க, நாங்க என்ன தப்பு செஞ்சிட்டோம்? இந்த கடைக்கு ஃப்ரிட்ஜ் வாங்க தான் சார் வந்தோம். ஆனா என்ன ஏதுன்னே விசாரிக்காம நீங்க இப்படி எங்களையும் ஜீப்ல ஏற சொல்றீங்களே, என்ன சார் நியாயம் அப்படின்னு கேட்க உடனே போலீஸ், என்னையா என்னையே கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டு ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அந்த கடையில ஃப்ரிட்ஜ் வாங்க வந்த மாதிரியா இருக்கு, அந்த கடையில வேலை பார்க்குற மாதிரி தானே இருக்கு. அந்த ஓனர்கிட்ட எத்தனையோ முறை சொன்னோம் இந்த இடத்துல கடை வச்சு நடத்தக்கூடாதுன்னு, அவர் கேட்கவே இல்லை. அதனால தான் அங்கே இருந்த எல்லாருமே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டு இருக்கோம். ஒழுங்கா அமைதியா இருக்கிற வழியை பாரு, இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டே இருந்தா கூட 2-3 மாசம் உள்ள வச்சு நல்லா வெளுத்து வாங்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு சொன்ன உடனே செல்வம் பயந்துகிட்டு அமைதியா இருக்காரு. இங்க வீட்டுல இருக்க விஜயா மனோஜை கூப்பிட்டு, என்னடா மனோஜ், அங்க ஏற்கனவே மீனாவோட தங்க நகையை திருப்பி வைக்கணும், அதுக்குண்டான 4 லட்ச ரூபா பணத்தை சீக்கிரமா ரெடி பண்ணுன்னு சொன்னல, பணம்லாம் கிடைச்சிருச்சா? மீனாவுக்கு உண்டான நகை எல்லாத்தையுமே நம்ம வாங்கிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ், என்னம்மா நீங்க 4 லட்ச ரூபாயை பரட்ட சொல்லியிருக்கீங்க, என்னை நம்பி ஒருத்தன் கூட அவ்வளோ பணத்தை தரவே மாட்டான். அது மட்டும் இல்லாமல் என் கடையில இருந்து நிறைய பொருட்களை வாங்கி என்னை ஏமாத்திட்டும் போயிட்டாங்கம்மா. என் கடையில இருந்த பொருளும் போச்சு, பணமும் போச்சு. இப்போ என்ன செய்யனே தெரியாத நிலமையில நீங்க சொன்ன மாதிரி எப்படிமா என்னால் 4 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ண முடியும்? கடையில சரிவர வியாபாரமும் இல்லை. ஏற்கனவே ரோகிணி தினமும் என்ன விற்பனையாச்சு ஏது அப்படின்னு கணக்கு வழக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அவகிட்டயே நான் பொய் தாமா சொல்லிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் எந்த ஒரு லாபத்தையும் அந்த கடை மூலமா எடுக்கவே இல்லைம்மா. இந்த சூழ்நிலையில முத்துவும் மீனாவும் என் மேலே ரொம்ப கோவத்துலையும் சந்தேகத்துலையும் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரியே மீனாவோட தங்க நகையை திருப்பி வச்சுட்டா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு எனக்கு தெரியும். ஆனால் என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லையேம்மா, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா, உன்னெல்லாம் நான் படிக்க வச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம்டா. முத்து மட்டும் படிச்சிருந்தானா வீட்டை நல்லபடியாக பார்த்துருப்பான். உனக்கு படிக்க வச்சு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ரோஹிணி மூலமாக பிஸ்னஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து என்ன நீ பிரச்சனையில மட்டும்தாண்டா சிக்க வச்சிட்டு இருக்க. உன்னால ஒரு நாளும் என் மனசுக்கு சந்தோஷமே இல்லை மனோஜ்.
என்ன இருந்தாலும் சரி, நீ தான் ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கல, அங்கே போயிட்டு என்னாச்சு ஏதாச்சு, அங்கே உன்னை ஏமாத்த வந்த அந்த ஆளுங்களை போலீஸ் பிடிச்சிட்டாங்களான்னு கொஞ்சமாவது விசாரிச்சுட்டு வாடா. நான் படித்த படிப்புக்கு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு எவ்வளோ லாபம் எடுக்க போறேன் தெரியுமான்னு வாய்க்கூசாம பேசிட்டு இருந்தியே, இப்போ உனக்குன்னு பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிற, உன்னெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்குடா அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜ், திட்டாதீங்கம்மா, நானும் பணத்துக்குண்டான ஏற்பாடை எப்படியாவது செஞ்சிடலாம் தான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே முதல்ல இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு என் பொருள் என் பணம் எல்லாமே கிடச்சிருச்சா, என்னை ஏமாத்தின அந்த ஆளுங்களை போலீஸ் பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு விசாரிச்சாதான் அங்கே என்ன நடக்குது அப்படின்றதே தெரிய வருமா. போலீஸ் மட்டும் என்னை ஏமாத்தின ஆளுங்களை பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக என் பணத்தையும் கொடுத்துருவாங்க. அப்புறம் என்ன, மீனாவோட தங்க நகையை கண்டிப்பாக வாங்கி அங்கேயே வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறாரு மனோஜ். அந்த சமயம் போலீஸ் அந்த கடையில இருந்து கூப்பிட்டு வந்த முத்துவையும் செல்வத்தையும் அங்கே ஜெயிலில் வைக்கிறாங்க. இங்கே முத்து, சார் எந்த தப்புமே செய்யலை சார், வெளியில விடுங்க சார், சவாரிக்கு போனாதான் கொஞ்சமாவது சம்பாதிக்க முடியும், நீங்கள் என்னடானா எங்களையும் கூப்பிட்டு வந்து இங்கே உள்ள தள்ளிட்டீங்களே சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு போலீஸும் நீ கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டு இருக்க, அமைதியாக இருந்தா இன்னும் ஒரு நாளையில உன்னை வெளியில விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரியே 2-3 மாசம் உள்ள இருக்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு சொல்ல இங்க ரொம்பவே கடுப்பாகிறாரு முத்து. இங்க மீனாவோட தங்க நகையை எப்படியாவது கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா இந்த செல்வத்து கூட அந்த கடைக்கு போய் இப்படி தேவையில்லாத பிரச்சனையிலலாம் நான் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாரு முத்து. அந்த சமயம் விறுவிறுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த மனோஜ் போலீஸை பார்த்து, என்ன சார் நீங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, இன்னும் என் பொருளையும் என்னை ஏமாத்தின நபரையும் கண்டுபிடிச்சி எனக்கு பணத்தை நீங்க திருப்பி வாங்கி கொடுக்கவே இல்லையே சார். ஏற்கனவே என் கடைக்கு வந்த அந்த ஆளுங்க நிறைய கடைக்கு போய் இப்படி ஏமாத்த இருக்கதா நீங்க தானே சார் சொன்னீங்க, இன்னுமா அவங்கள பிடிக்காம இருக்கீங்க அப்படின்னு உரத்த சத்தத்துல கேட்குறாரு. உடனே போலீஸும் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நீ எல்லாம் படிச்சவன் தானே, படிச்சா மட்டும் போதுமா, இல்ல பெருசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு கடையெல்லாம் திறந்து வச்சா மட்டும் போதுமா, கடைக்கு வர எல்லாரும் உண்மையாவே கஸ்டமர்ஸ் தானா, இல்ல கடையில பொருள் வாங்கிட்டு ஏமாத்த வராங்களான்னு கூட உன்னால கண்டுபிடிக்க தெரியாதா? நீ கம்ப்ளைண்ட் கொடுத்ததால அந்த ஆளுங்களை நாங்க இன்னும் விசாரணை பண்ணி தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனாலும் அவங்க யாரும் சிக்கலையே, அவங்க கிடைச்சாதானே உன்னோட பணமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த ஆளுங்க எல்லாரும் உன்னோட கடையில மட்டும் இல்லை, இந்த ஏரியால இருக்க நிறைய கடையில அவங்களோட கைவரிசையை காட்டியிருக்காங்க, நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், கண்டுபிடிச்சா கண்டிப்பா உன்னோட பணம் உன்கிட்ட வந்து சேரும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்துதான் ஆகணும். இப்படி இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கத்திட்டு இருந்தேன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், இல்லை சார், என்னோட பொருளும் இல்லை, இப்போ பணமும் இல்லை சார், அதனால தான் கொஞ்சம் பண தேவை இருக்குது, அந்த பணம் மட்டும் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து விடிவு கிடைக்கும் சார், அதனால தான் பணம் கிடைச்சிச்சான்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, மனோஜ் இப்படி போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்க சத்தத்தை செல்வம் கவனிக்கிறாரு. உடனே செல்வம், டே முத்து, அது என்னவோ உங்க அண்ணன் மனோஜோட சத்தம் மாதிரி இல்லை, போய் ஒழுங்கா அங்கே பாருடா அப்படின்னு சொல்ல, முத்துவும் அந்த கம்பி வழியா பார்க்கும்போது மனோஜ் போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே முத்து கவனமா கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க மனோஜ் ரொம்ப பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு போலீஸ்கிட்ட, நான் என் பொண்டாட்டியோட அப்பா கிட்ட இருந்து வாங்கின பணத்துல தான் சார் பெருசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன். ஆனா இந்த கடை மூலமா எனக்கு எந்த ஒரு வருமானமும் கிடைக்கல. திறந்த ஒரு வாரத்திலேயே அந்த ஆளுங்கெல்லாம் வந்து இப்படி என் பொருளையும் எடுத்துட்டு போயிட்டு பணத்தையும் வாங்கிட்டு போய் என்னை சுத்தமாக ஏமாத்திட்டாங்க சார். இந்த விஷயம் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட தெரியாது. அதனால தான் சார் எப்படியாவது அந்த ஆளுங்களை கண்டுபிடிச்சி தருவீங்கன்ற ஒரே நோக்கத்தில் தான் உங்களை தேடி வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு போலீஸும் அதெல்லாம் சரிதான்ப்பா, அன்னைக்கு உன் கடைக்கு உன்னை ஏமாத்த வந்த அந்த ஆளுங்க உன் கடையிலேருந்து எந்தெந்த பொருளெல்லாம் ஏமாற்றி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு கேட்ட உடனே மனோஜ் பெருசாக லிஸ்ட்டை படிக்க ஆரம்பிச்சிடுறாரு. 5 ஃப்ரிட்ஜு, 4 வாஷிங் மிஷின், 2 டிவி அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு போட்டு படிக்கிறாரு. உடனே போலீஸ், அட என்னப்பா நீ இவ்வளோ பொருளையுமா இப்படி ஏமாந்து போய் கொடுத்துருப்ப? ஆமா, இவ்வளோ பொருளுக்கும் நீ பில் போட்டு கொடுக்கலையா? மொத்த பணமா இவங்க கிட்ட இருந்து எவ்வளோ வாங்கின அப்படின்னு கேட்குறாரு. உடனே மனோஜ் மெதுவா தயங்கிக்கிட்டே, இல்லை சார், அவங்க கேட்ட மாதிரியே 3 லட்ச ரூபாய்க்கு உண்டான பொருளை அவங்க கிட்ட கொடுத்தேன். ஆனால் பில் போடக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆளுங்க என்கிட்ட 4 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாங்க சார். அதனால நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க வாங்கின பொருளுக்கு நான் எந்த பில்லுமே போட்டு கொடுக்கல. பணம் தான் முக்கியம்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் அவங்க ஆளுங்களே வந்து பணத்தையும் என்னை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே போலீஸ், ஆமாப்பா, இப்போ படித்த எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. பணம் கிடைச்சா போதும், நியாயமாக நடக்கணும்னு யாருமே நினைக்கிறதில்ல. நீ நியாயமாக நடக்காததால தான் உனக்கு கிடைச்ச பணம் எல்லாமே இப்படி போயிருச்சு. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நாங்களும் அந்த ஆளுங்களை தேடிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக கண்டுபிடிச்சா உங்கள் பணத்தை வாங்கி கொடுக்குறோம், புரியுதா இல்லையா? இப்படி பில்லு போடாமல் அதிக பணம் கிடைக்குதுன்னு மறுபடியும் உங்கள் கடைக்கு வர கஸ்டமர்ஸ் கிட்ட பணத்தை வாங்கி ஏமாறாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மனோஜை அனுப்பிடுறாரு போலீஸ். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்துவுக்கு நல்லாவே தெரியுது, இந்த மனோஜ் நம்ம எல்லார்கிட்டையும் நடிச்சிட்டு இருக்கான், கடையில் நல்ல வியாபாரம் நடக்குது, பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருக்கோம், கை நிறைய ப்ராஃபிட் எடுக்கிறேன்னு அடிக்கடி ரோஹிணியும் மனோஜும் சொல்லும் போதெல்லாம் இப்போ ஆரம்பிச்ச மனோஜோட பிஸ்னஸ் என்னவோ நல்லா சூடுபிடிச்சி நல்லா ரன் ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தா அங்கே பிஸ்னஸ்ல பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போலயே. பாவம் மனோஜ் கிட்ட இருந்து பணமும் போயிருக்கு, அவன் கடையில இருந்த பொருளும் போயிருக்கு போல. இந்த விஷயத்த வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே மனோஜ் சொல்லாம இப்படி மறைச்சிட்டானே. முதல்ல அவன் கடையில வேலை பார்க்குற ஸ்டாஃப் யாரையாவது விசாரிச்சா கண்டிப்பா அவன் கடையில என்ன நடந்துச்சு, மனோஜ் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் அலையிறான் அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சா மீனாவோட நகையை மனோஜ் தான் எடுத்தானா இல்லையான்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச முத்து உடனே செல்வத்துக்கிட்ட, ரொம்ப தேங்க்ஸ்டா செல்வம், நீ முதல்ல ஃப்ரிட்ஜ் வாங்க என்னை கூப்பிட்டப்ப எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது, வர சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த கடைக்கு போன உடனே போலீஸ் நம்மளை இப்படி வர தேவையில்லாமல் நம்மளை விசாரிக்காம கொள்ளாமல் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டாங்களேன்னு உன் மேலே எனக்கு ரொம்ப கோவமாக இருந்தது. ஆனால் இங்கே வர போய் தான் மனோஜ் எதுக்காக இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கான், எங்கள் அண்ணன் மனோஜோட கடையில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்காக கூட மனோஜ் கண்டிப்பாக இந்த மீனாவோட தங்க நகையை எடுத்திருக்கலாம்ல, அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குல்ல. இந்த உண்மையை இதுக்காக தான் உன் கூட ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு நான் வர வேண்டியதா இருந்தது போல அப்படின்னு சொல்லி முத்து சிரிக்கிறாரு. அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரவுண்ட்ஸ் வந்த மேலதிகாரி அங்க நிறைய பேர் ஜெயிலில் இருக்கிறத பார்த்த உடனே, அட எதுக்குயா இவங்க எல்லாரையுமே உள்ள தள்ளியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அங்க நடந்த எல்லா பிரச்சனையவும் போலீஸும் சொல்றாங்க. உடனே முதல்ல நீங்க கடையோட ஓனரை இங்க கூப்பிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இங்க உண்மையாவே இவங்கெல்லாம் அங்க வேலை செஞ்சவங்க தானா இல்ல கஸ்டமர்ஸான்னு கூட விசாரிக்காம இப்படி கூப்பிட்டு வந்திருக்கீங்களே, இவங்க எல்லாரையுமே வெளியில விடுங்க, வெளியில அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே முத்துவும் அந்த மேலதிகாரி கிட்ட, ரொம்ப நன்றி சார், நீங்க எங்களை விசாரிக்காமையே எங்களை பார்த்த உடனே நாங்க கஸ்டமர்ஸ் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியில சீக்கிரமாக விட சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து இங்கே மனோஜ் கடையில் என்னதான் பிரச்சனை நடந்தது, மனோஜுக்கு அப்படி என்ன ஒரு பண தேவை வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மனோஜோட கடைக்கு கிளம்பி போறாரு. எப்பயும் போல மனோஜோட கடையில கூட்டமே இல்லை, கஸ்டமர்ஸ் யாருமே வராததால என்ன செய்யறதுனே தெரியாம எப்பயும் போல மனோஜ் சோம்பேறித்தனமா ரொம்பவே தூங்க ஆரம்பிக்கிறாரு. அங்க முத்துவும் செல்வமும் மெதுவா கடைக்குள்ள போக மனோஜ் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து முத்து சிரிக்கிறாரு. பாத்தியாடா, மனோஜோட பொண்டாட்டி அந்த பார்லலம்மா மனோஜுக்குன்னு அவங்க அப்பா கிட்டலாம் பணத்தை வாங்கி பெருசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தா, இவன் வீட்டில் தான் தூங்குறான் பார்க்கில் தான் தூங்குறான்னு பார்த்தா புதுசாக ஆரம்பிச்ச கடையில கூட வியாபாரத்தை பார்க்காம இப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு. இவனெல்லாம் நம்பி கடை வச்சே கொடுக்கணும்னு நினைச்ச எங்க அம்மாவையும் அந்த ரோஹிணியவும் தான் முதல்ல சொல்லணும். இங்க பாரு, கடையோட ஓனர் பெரிய தொழிலதிபர் எங்க அண்ணன் எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு முத்து சிரிச்சுக்கிட்டே செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஒரு பக்கம் தன்னுடைய சேர்ல உட்காந்து மனோஜ் தூங்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே அங்க ஓரமா உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க முத்து நல்லா தான் கடையெல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா இப்படி ஸ்டாஃப் ஒரு பக்கம் இவன் ஒரு பக்கம்னு வெட்டியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இனி இந்த கடையை இவன் என்னெல்லாம் செய்ய போறான்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா முத்து தூங்கிட்டு இருந்த மனோஜை எழுப்பி விடுறாரு. உடனே மனோஜ் முத்துவை பார்த்த உடனே ரொம்பவே அதிர்ச்சியில, டே முத்து, நீ எதுக்குடா ஏன் கடை பக்கம்லாம் வர, ஆமா உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னு கோவமா கேட்க, உடனே முத்து மனோஜ் கிட்ட, டே அண்ணா, நீ என்னவோ பெரிய தொழிலதிபர் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்ட, லேக்ஸ்ல தான் ப்ராஃபிட் எல்லாம் எடுக்கிறேன்னு உன் பொண்டாட்டி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உன்னை பத்தி எவ்வளோ பெருமையா பேசிட்டு இருக்கா. ஆனா நீ என்னடானா வீட்டில் நல்லா சாப்பிட்டு வந்து இங்க காலையிலேயே கடையை திறந்து வச்சுட்டு கல்லாமலையே படுத்து தூங்கிட்டு இருக்கியேடா, அப்புறம் உன் கடைக்கு எப்படி கஸ்டமர்ஸ் வருவாங்க? கஸ்டமர்ஸே வரலனாலும் நீ வெளியில நின்று அங்கே கஸ்டமர்ஸ் வரக்கூடிய ஏற்பாடெல்லாம் செய்யாம இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கியே. ஆமா உன் கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்க்கெல்லாம் மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம்லாம் கொடுக்குறியா இல்லையா?
இப்படியே கடை போச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சிரிக்க உடனே மனோஜ், அதை பற்றி நீ கவலைப்படாத, கடையை ஆரம்பித்த எனக்கு கடையை எப்படி டெவலப் பண்ணணும், என் கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்க்கெல்லாம் எப்படி சம்பளம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் முத்து, முதல்ல நீ வந்த வேலை என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை இங்கே என் ஃப்ரெண்டு செல்வத்துக்கு ஏற்கனவே ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கணும்னு உன்னோட கடைக்கு கூப்பிட்டு வந்தேன். ஆனால் அன்னைக்கு நீ வாய்க்கு வந்தபடி பேசி மாத தவணைக்கெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டல. இப்போ உனக்கு உன்கிட்ட அதை பற்றி கேட்டு மறுபடியும் ஒரு புது ஃப்ரிட்ஜ் ஆர்டர் பண்ணிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், அதுக்கு தான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, நீ ஃபுல் கேஷ் கொடுக்கறதா இருந்தா இப்போவே நம்ம கடையில் இருக்கிற ஃப்ரிட்ஜை நீ வாங்கிட்டு போகலாம். ஆனால் மாதம் மாதம் தவணையெல்லாம் கட்டி கண்டிப்பாக நான் ஃப்ரிட்ஜ் அதுக்கெல்லாம் தரவே மாட்டேன். ரோஹிணி முழு பணத்தை கொடுத்து பொருள் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் பொருளை கொடுக்கணும்னு ரொம்பவே ஆர்டர் போட்டிருக்கா, அதை என்னால் மீற முடியாது. நீ வேணும்னா வேற ஏதாவது கடையில் போய் உன் ஃப்ரெண்டு செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கி கொடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே மனோஜுக்கு ஒரு கால் வருது. மனோஜோட டீலர் மனோஜ்கிட்ட பேசணும்னு சொன்ன உடனே, சரி முத்து, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் நிறைய டீலர்ஸ் எல்லாம் போய் பார்க்க வேண்டியதாக இருந்தது, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் தூங்கினேன். அதுக்குன்னு இந்த விஷயத்தெல்லாம் போய் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைக்காத, என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும், முதல்ல நீயும் உன் ஃப்ரெண்டும் இங்கேருந்து கிளம்புங்க, நான் டீலரை போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கடையிலேருந்து வெளியில் கிளம்பிடுறாரு. ஆனால் கடைக்குள்ளே இருக்கிற முத்து அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட என்ன நடந்துச்சு, கடையில் என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த மனோஜோட கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃபும் மனோஜ் கிட்ட ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே 2 பேர் வந்து சார்கிட்ட நிறைய பொருட்களெல்லாம் வாங்கிட்டு அதுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு மேற்கொண்டு 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பில்லெல்லாம் போட வேண்டாம்னு சொல்லி பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இங்கே கடைக்கு ரேடு வரோன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வாங்கின பணம் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்ததுல பணம் எல்லாமே போலியாக இருந்தது. ஏற்கனவே பொருள் வாங்கின அந்த ஆளுங்களோட கூட்டாளி தான் இவர்கிட்ட வந்து பணத்தையும் கொடுத்து ஏமாத்திருக்காங்க. மொத்தத்தில் எங்கள் கடையில இருந்து நிறைய பொருளும் போச்சு, அவர் வாங்கின பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால தான் டீலருக்கு கொடுக்க பணம் இல்லாமல் ரொம்ப டென்ஷனில் இருந்தார் எங்கள் முதலாளி. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு இங்கே கடைக்கு வந்த டீலர்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து செட்டிலும் பண்ணிட்டாரு. இங்கே கடையோட ஓனர் 4 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தது மட்டும் இல்லாமல் டீலருக்கும் அவ்வளோ பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. எப்படியோ இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரு வழியாக சமாளிச்சிட்டாரு அப்படின்னு கடையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே மனோஜ் கடையில் இல்லாதப்ப முத்துக்கிட்ட அந்த ஸ்டாஃப் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போதான் முத்துவுக்கு ரொம்பவே தெள்ள தெளிவாக புரிய வருது, இங்கே கடைக்கு வந்து ஏமாத்துனவங்க பொருளை மட்டும் இல்லாமல் மனோஜ் கிட்ட கொடுத்த பணத்தையும் ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் பண தேவைக்காக கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட உதவியோட பீரோல இருந்த மீனாவோட தங்க நகையை மனோஜ் தான் எடுத்துட்டு போய் ஒன்று அடகு வச்சிருப்பான், இல்லைனா வித்தாவது அந்த பணத்தை டீலர்கிட்ட கொடுத்து அவனுக்கு வந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்ச உடனே முத்து ரொம்பவே கோவமா வீட்டுக்கு கிளம்புறாரு. உடனே செல்வம், டே முத்து, என்னதான் இருந்தாலும் நகை எடுத்தது உன்னோட அண்ணன் மனோஜ், அதனால வீட்டில் போய் ரொம்ப பிரச்சனை பண்ணாம மெதுவா பேசி அவன்கிட்ட இருந்து நகையை வாங்கப்பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம நீ செய்யற பிரச்சனையால மீனா சிஸ்டர் ரொம்பவே மனசு வேதனைப்படுற மாதிரி பண்ணிராதரா முத்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ முதல்ல கார் ஷெட்டுக்கு போ, நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு மீனாவோட நகையை எப்படியாவது மீட்டெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதாரம் எல்லாத்தையுமே திரட்டின முத்து உடனே வீட்டுக்கு கிளம்பி வராரு. வீட்டுக்கு வந்த முத்து வீட்டில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனா கிட்ட மெதுவாக ரூம்ல கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. இங்கே மனோஜோட கடையில் இப்படி பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இதுக்காக தான் மனோஜுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டிருக்கு, அதனால தான் யாருக்குமே தெரியாமல் பீரோல இருந்த உன் நகையை அவன் எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சிருப்பான், இல்லைன்னா வித்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லி கேட்டால் கண்டிப்பாக மனோஜ் உண்மை என்னன்னு நம்மக்கிட்ட சொல்லிதானே ஆகணும், அவன் வரட்டும், அதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். இங்கே கோவமாக இருந்த முத்து மனோஜ் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறமா, ஆமாம் மனோஜ், இன்னைக்கு நீ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அப்படின்னு கேட்ட உடனே ரொம்ப பயந்துடுறாரு. ஆனால் முத்துவை சமாளிக்கிறதுக்காக, அதுவா ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் போலீஸை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. உடனே முத்துவும், நீ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மனோஜ், நீயா உண்மையை வாய் திறந்து சொல்றியா இல்லை எல்லாரும் முன்னாடி நான் சொல்லட்டா அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணாமலை முத்துக்கிட்ட, டேய் முத்து, முதல்ல கோவத்தை குறைச்சிட்டு இவன் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா, எதை பத்தி நீ சொல்ல வரியோ கொஞ்சம் தெளிவா சொல்லுடா அப்படின்னு சொல்றாரு. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, அதுவாப்பா, போன வாரம் இவனோட கடைக்கு கொஞ்சம் பேர் வந்து நிறைய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக கடையில் பெரிய லாபம் எடுத்ததா இங்கே பார்லர்லமா ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அது எல்லாமே பொய்ப்பா. போன வாரம் வந்த ஆளுங்க இங்கே மனோஜோட கடையில் நிறைய பொருட்களெல்லாம் வாங்கிட்டு பணத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ஆளுங்க வேற 2 பேரை செட் பண்ணி இவன் கடைக்கு அனுப்பி கொடுத்த பணம் எல்லாம் பொய்யான பணம்னு சொல்லி 4 லட்ச ரூபா பணத்தை திருப்பி வாங்கிட்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் மனோஜ் கடைக்கு வந்த ஆளுங்க எல்லாருமே ஒரே கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க மனோஜோட கடையை மட்டும் இல்லை, நம்ம ஏரியாவில் இருக்க நிறைய கடையில் இப்படி தான் பொய் சொல்லி ஏமாற்றி பொருட்களெல்லாம் வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இப்படி தொடர்ந்து கைவரிசையவும் காமிச்சிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நம்ம மனோஜ் பொருள் பணம்னு எல்லாத்தையுமே கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறான். ஆனால் இந்த விஷயம் எதையுமே நம்ம வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் இந்த மனோஜ் மறைச்சது மட்டும் இல்லாமல் பொருளெல்லாம் அவங்க கொண்டு போனதால டீலருக்கு கொடுக்க பணம் இல்லாமல் கண் கலங்கி போய் நின்றுருக்கான். அது மட்டும் இல்லை, அம்மா கிட்டையும் பணத்தை கேட்டிருக்கான். உடனடியாக அம்மா பீரோல இருந்த மீனாவோட தங்க நகையை எடுத்து கொடுத்து அவன் டீலருக்கு 4 லட்ச ரூபா பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடை செஞ்சிருக்காங்க. மொத்தத்துல மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு போய் வித்தோ இல்லை அடமானம் வச்சோ இவன் 4 லட்ச ரூபா பணத்தை வாங்கி டீலர் கிட்ட கொடுத்துருக்கான்ப்பா. நம்ம வீட்டில் இருந்த மீனாவோட தங்க நகை எப்படி கவரிங் நகையா மாறுச்சுன்னு நான் கேட்டப்ப வாய் திறக்காம அமைதியா இருந்த மனோஜ் தான் அம்மா கிட்ட கேட்டு அம்மா மூலமா அந்த நகையை எடுத்துட்டு போயிருக்கான்ப்பா அப்படின்னு கோவமா சொல்றாரு முத்து. இப்படி உண்மையை முத்து போட்டு உடைச்ச உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க விஜயா நல்லா மாட்டிக்கிட்டோம். இவன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், சீக்கிரமா 4 லட்ச ரூபாய நீ யார்கிட்டயாவது கடனாவாவது வாங்கி கொடு, மீனாவுக்கு சீக்கிரமா தங்க நகையை வாங்கி அங்க வச்சிடலான்னு. இவன் கேட்கல. அதனால முத்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சி எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டானே. இப்ப மனோஜ் மட்டும் இல்லாம மனோஜுக்கு மீனாவோட நகையை நான் தான் எடுத்து கொடுத்தன்ற உண்மையும் வெளிவந்துருச்சு. வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நான் அவமானப்பட போறேன் அப்படின்னு அமைதியா நிக்கிறாங்க விஜயா. எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை, என்ன விஜயா வாயை மூடிட்டு அமைதியா நிக்கிற? முத்து தான் இப்படி ஆதாரத்தோட எல்லாத்தையும் சொல்றானே, அப்போ முத்து சொல்றது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு விஜயா பதில் பேச முடியாம அமைதியா மனோஜையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. அதுக்கு மீனா அண்ணாமலை கிட்ட, அத்தை கிட்ட இதுக்கு எந்த பதிலும் இருக்காது. ஏன்னா அந்த நகையை மாத்தி வச்சதும் அந்த நகையை நான் தான் எங்க அம்மா கிட்ட எடுத்து கொடுத்துட்டேன்னு வாய் கூசாம பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப உண்மை வெளிவந்ததுக்கு அப்புறமா எப்படி வாய் திறந்து சொல்லுவாங்க? உண்மை என்னவோ அத்தை தான் மனோஜோட பண தேவைக்காக என்னோட தங்க நகையை எடுத்து கொடுத்துருக்காங்க. இது என்கிட்ட கேட்டோ இல்ல மாமா கிட்ட கேட்டாவது நீங்க செஞ்சிருக்கலாம்ல. அப்படி செஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதே. அது மட்டும் இல்லை, நகை காணோன்னு தெரிஞ்ச உடனே இதை பெருசாக பிரச்சனையாக்க வேண்டாம் தான் நான் சொன்னேன். ஆனால் அத்தை ஒரு படி மேலே போய் இந்த நகையை எங்கள் அம்மா கிட்ட நான் கொடுத்துட்டேன்னு வாய் கூசாமல் பேசினாங்கல்ல, அதனால தான் எப்படியாவது என்னுடைய நகையை நான் கண்டுபிடிச்சே ஆகணும், வீட்டில் உள்ள யாரோ தான் நகையை எடுத்திருக்காங்கன்ற முடிவுக்கு நாங்கள் 2 பேரும் வந்தோம். எனக்கு என் தங்க நகை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் பையன் முத்து உண்மையை கண்டுபிடிச்சதே எனக்கு போதும் மாமா. இனி எங்கள் அம்மா மேலே யாரும் எந்த விதமான தப்பான வார்த்தையும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த மனோஜ், ஆமா முத்து, நான் தான் மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு போனேன். என்னோட பிஸ்னஸ்ல கொஞ்சம் பிரச்சனை இருந்ததால பண தேவை அதிகமாக இருந்தது. அம்மா கிட்ட வந்து உதவி செய்ய சொன்னேன். மீனாவோட தங்க நகை வச்சது வச்சபடியே இருக்கு, அதை யாரும் பயன்படுத்தவே இல்லை. நீ இதை பயன்படுத்திட்டு சீக்கிரமா அதை திருப்பி கொடுத்துடுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் கொண்டு போனேன். இங்க மீனாவோட நகையை முதல்ல அடகு வச்சு பணத்தை வாங்கலான்னு தான் போனேன். ஆனா போன இடத்துல அடகு வச்சா கம்மி பணம் தான் கிடைக்கும்னு சொன்னாரு. அதனால தான் மீனாவோட நகையை நான் வித்துட்டேன். விற்று அதுக்குண்டான 4 லட்ச ரூபா பணத்தையும் நான் வாங்கி நான் டீலர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் அடைச்சிட்டேன். இப்போ என்கிட்ட எந்த பணமும் இல்லை. அதனால தான் எப்படியும் மீனா நகையை கேட்பா, அது வரைக்கும் கவரிங் நகையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லி தங்க நகைக்கு பதிலாக கவரிங் நகையை வாங்கி வச்சதும் நான் தான் அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு மனோஜ். மனோஜ் இப்படி பயந்துக்கிட்டே மெதுவாக உண்மையை சொன்னதெல்லாம் பார்த்த முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே முத்து மனோஜை பிடிச்சி பயங்கரமாக வெளுத்து வாங்குறாரு. மீனாவோட நகையை அவகிட்டயே கேட்காம அடகு வைக்க நீ யாருடா? நகையை இப்படி யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போய் இப்படி பணமா மாத்துனது மட்டும் இல்லாம கவரிங் நகையை வச்சு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்கியே, நீ எல்லாம் என்னடா படிச்ச அப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவத்துல இங்க மனோஜை பிரிச்சு எடுக்கிறாரு முத்து. இங்க அண்ணாமலை விஜயாவை பார்த்து, பாத்தியா விஜயா, நீ இப்படி செஞ்ச செயலால இங்க முத்துவுக்கும் மனோஜுக்கும் இடையில எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். நீ ஒழுங்கா இருந்திருந்தா இந்த வீட்டில் பிரச்சனையே வராது விஜயா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் அண்ணாமலை விஜயாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே ரவி அண்ணாமலையை பார்த்து, நான் கூட மீனா அண்ணியும் நம்ம முத்துவும் இங்கே மனோஜ் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொன்னப்ப நான் எதையுமே நம்பலை. மனோஜ் இப்படி மீனா அண்ணியோட நகையெல்லாம் எடுத்திருக்க மாட்டான், அவன் தான் புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானே. ஆனால் முத்து சொன்ன மாதிரியே இந்த மனோஜ் தான் நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்திருக்கான். அதுக்கு மட்டும் இல்லை, அம்மா வேற இப்படிலாம் செஞ்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவே மனோஜ் கிட்ட நகையை எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் மீனா அண்ணியோட அம்மாவை தப்பு தப்பாக பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்னைக்கு தான் அம்மாவும் மனோஜும் திருந்த போறாங்களோ தெரியல. இவங்களை நம்பி பணத்தையோ நகையவோ நம்ம வீட்டில் வைக்கிறதெல்லாம் சேஃபே இல்லைன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றாரு ரவி. இங்க ஸ்ருதி உடனே விஜயா கிட்ட, என்ன ஆண்டி இங்க மீனாவை நிக்க வச்சு அவ்வளோ கேள்வி கேட்டு மீனா தான் நகையை எடுத்து கொடுத்துருப்பாங்க அவங்க அம்மா கிட்டன்னு பேசுனீங்கல்ல, அப்போ மீனாவோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். நீங்கள் பேசின பேச்சுக்கு மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இப்படி வீட்டில் உள்ள எல்லாரும் விஜயாவையும் மனோஜையும் திட்டிக்கிட்டே இருக்கும்போது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதோட முடியுது.